நாய் தினமும் உங்க கனவுல வருது, இல்ல நாய் குரைக்கிற மாதிரி வருது, இல்ல நாய் கடிக்கிற மாதிரி வருது, இந்த மாதிரி சில பல விஷயங்கள் வந்து நாயை பேஸ் பண்ணி கனவுகள் வந்துகிட்டே இருக்கா, அப்போ உங்களுக்கு வந்து கால பைரவரோட அனுகிரகம் நல்லாவே இருக்குன்னு அர்த்தம். நீங்க காலத்தை தாண்டி நிறைய விஷயங்கள் சாதிக்கணும்னு உங்க மனசுல நினைச்சுக்கிட்டே இருக்கீங்க. அந்த விஷயத்தை எல்லாம் சாதிக்காம உங்க மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சிருக்கீங்க. நிச்சயமா நீங்க என்ன பண்ணணும்னா இந்த கதவை திறக்கறக்காண்டி நீங்க கால பைரவர்கிட்ட போய் வேண்டலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு சூர தேங்காயில வந்து விளக்கு போடலாம். இந்த மாதிரி விளக்கு போடும் போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களே அறியாம சுக்கிர ஓரை வந்து உங்க ஜாதகத்துல வந்து பயங்கரமா செயல்படும். இப்படி செயல்பட முடியுமா நீங்க வந்து லைஃப்ல உங்களோட கனவுகளை எல்லாம் வந்து பயங்கரமா அச்சீவ் பண்ண ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய கரியர் குரோத்தும் உங்களுடைய படிப்பும் பயங்கரமா இருக்கும். நிச்சயமா வந்து சாதாரணமான லெவல்ல இருக்கக்கூடிய நீங்க அடுத்த கட்ட லெவலுக்கு போகக்கூடிய விஷயங்கள்லாம் இந்த காலபைரவர் வந்து ஹெல்ப் பண்ணுவாரு. நீங்க வந்து டுவெண்ட்டி செவன் இல்ல செவன்டி டூ இந்த மாதிரி ரிவர்சபிள் நம்பர் வந்து அடிக்கடி யூஸ் பண்ற மூலியமா என்ன ஆகும் அப்படின்னா உங்க வாழ்க்கை வந்து சுபிட்சமா இருக்கும். அஸ்ட்ரோ நியூமரோ வாஸ்து இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னா டைரக்டா எனக்கு டிஎம் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Mani Decoder சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.